அவன் நல்லவன் நினைச்ச மாதிரி ஹெல்ப் பண்ண, மத்தபடி நான் அவன் பக்கம்லாம் இல்ல.
அவனை லாக் பண்ண எனக்கு ஒரு விஷயம் வேணும். அவன் பண்ண எல்லா ஃப்ராட் தனமும் உனக்கு தெரியும்ல, சொல்லு.
நாங்க ஒரு 8 வருஷத்துல இருந்து ஒரு 10 வருஷம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துலயும் சேர்ந்தாங்க. ஒரு 8 வருஷமா நாங்க வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கோம்.
உன் கடையில எச்சு கிளாஸ் கழுவிருந்தா கூட 4 காசு சம்பாதிச்சிருப்பேன். அந்த ஒண்ணும் தெரியாத பயல்கிட்ட வேலையை சேர்ந்து என் வாழ்க்கையே வேஸ்டா போச்சு. ஒண்ணும் தெரியாத பயலா? யாரே சொல்ற?
யாரு அவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
காப்பு கலைகள் மட்டுமின்றி அட்டமா சித்திகளுள் ஒன்றான பஞ்ச பூதங்களையும் கட்டுப்படுத்தும் வசித்துவ கலையையும் பயின்றவன்.
ஓ குரலி வித்தையா?
It's me.
What happened? நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலியில சீரோவா இருந்ததிலிருந்து உருவாக்கியவர்கள்ல நாங்களும் ஒரு ஆளு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மேல ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேல இருக்கு அப்படின்னா அந்த பேஸ்மெண்ட் உருவாக்குனது நாங்க தான் திருநெல்வேலி மாவட்டத்துல.
ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அல்ல கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
மாப்ள, நீ இவன் பேச்ச கேட்டு என்னை கோமணத்தை கட்டி வீதியில் நிறுத்திட்டு போல் இருக்கே.
தனியா சிக்கிக்கிட்டனே.
கத்திரிக்காய் ரேஞ்சில் இருக்குது, கடையில அடிச்சு இருக்கிறீங்க.
இனி எருவாளை எடுக்க மாட்டேன்.
எங்க போனாலும் வீட்டுக்காரங்க.
அது போக நீங்க பேசுறதுலயே நிறைய முரண் இருக்குனே. ஒரு மேடல் ஒண்ணு பேசி இன்னொரு மேடல் வேற ஒண்ணு பேசிருந்தியா, அதை நாங்க இங்க முட்டு கொடுக்க முடியல, மக்கள்கிட்ட போய் பார்த்து சந்திக்க முடியல.
ஏப்பா உன் குருவே அப்படி சொல்ற? அந்த ஆள் என்ன குரு? அவன் கூத்தெல்லாம் எவனே ரசிக்கிறான். அந்த மரமண்டைக்கு எவ்வளவு சொன்னாலும் ஏற மாட்டேங்குது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
60 நடந்த மொழி பாடத்துல பெரியார் எதிர்த்தார். இன்னும் சொல்ல போனா இந்த கடுமையான வார்த்தைகள் சொல்லி ஈவேராங்கிறது பேர் தானே, தப்பான்னு சொல்லி
போட்டு மஞ்சள் தண்ணியை ஊத்தி வெட்டுறதுக்கு ஆள் தெரிய சிக்க மாட்டேன்.
பேர் தானே, பேர் தானே, பேர் ஆமா பேர் தானே.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
இதெல்லாம்
சைமன் தானே?
எதுக்கு
அவர் பேர் சைமன் தானே?
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா. இவ்வளவு நேரம் இந்த மேட்டர் ஒரு செவடு கிட்ட போய் சொல்லிட்டேன்.
என்ன இது?
அவர் பேர் சைமன் தானே?
ஏதாவது பேசி பெரியார் பேர்
ஒண்ணு.
பயங்கரமான கல்லூரி மங்க
இவர் தானே. அண்ணன் பேர் சீமான் தாங்க.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க,
எம்பிட்டு போய் லேசா புழுங்காவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அது சங்கராச்சாரிய பாஷை. இது சொல்லுங்க, சங்கராச்சாரிய பேசலாம் வேணாம்.
ஒரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
ஒரு என்ன சொல்றது, நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணேன். மலினமான வார்த்தைகளை பயன்படுத்தல, நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்த, கண்ணியமற்ற பயன்படுத்தல. நான் கருத்தை பதிவு பண்ணேன். பெரியார் ஐயா, பெரியாரோட பேரு ஈவேரா தான். நான் ஈவேரான்னு சொன்னதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு ஒரு பொது அவையில அண்ணன் பேரை வந்து மாத்தி
வீடியோ ரெண்டையுமே பாத்துருவோம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆனா நாங்க வந்து இந்த 14 ஆண்டு கால பயணத்துல பாஜகவோட அத்தனை திட்டங்களையும் சட்டங்களையும் வைத்து களத்துல நிற்கிறோம். பாஜக இந்துன்னு பேசினா இந்துக்கள் இல்ல, தமிழர்கள் இந்துக்கள் இல்லைன்னு பேசக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. ஆக்கம், ஊக்கம், உணர்வு, இயக்கம் எல்லாமே ஐயாவுடையதுதான். இவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர்றதுதான் ஐயாவுடையது. இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நாம் தமிழர் கட்சி இந்த 14 ஆண்டு கால பயணத்துல எந்த தெலுங்கரையோ கன்னடரையோ மலையாளியோ நாங்க தாக்கல.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அதே போல ஐயா ரஜினிகாந்த் வந்து சந்திக்க விருப்பம் தெரிவிச்சாங்க. ஏற்கனவே வந்து வேட்டையன் படத்துக்கு வாழ்த்தறிக்கை கொடுத்த பிறகு அலைபேசிட்ட கூட்டு பேசினாங்க. அப்போ இயல்பான உரையாடல் நிகழ்ச்சி. அதுக்கு முன் சந்திக்கலாம்னு கேட்டாங்க. அண்ணனோட பிறந்தநாளை கேட்டாங்க. இல்ல அன்னைக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அந்த நாள் சந்திக்கிறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
மோடிக்கு ஆதரவாக பார்லிமெண்ட்ல வாக்கு செலுத்திய திமுக அன்னைக்கு மோடி நடத்திய யாத்திரையில கலந்துவிட்டு ஆதரவு தெரிவித்தவர் பழனி மாணிக்கம்.
மோடி ஆதரிச்சார்னு எங்க இருக்கு? இல்ல இல்ல, மோடி ஆதரிச்சார்னு எங்க இருக்கு?
ஆதரிச்சாங்க தாங்க வரலாறு.
வரலாறு தெரியாத நாளாரிக்கெல்லாம் விளக்கு தெரியும். உன்னை பெரிய ஆளாக்க நான் விரும்பலடா. அடுத்த ஏரியாவுக்கு போறேன், அங்க வந்து இந்த மாதிரி சைடு வாசிக்காத, செருப்பு பிஞ்சு போற ராஸ்கல்.
குஜராத்தையே, குஜராத்தோட கடனை எல்லாம் அடைச்சு அதை முன்னேற்றினாங்க அப்படின்னு சொன்னது யாரு?
ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் முழுமையா பதிவு பண்ணிடுறேன்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆப்ரஹாம் லிங்கன் எவ்வளவு சிரமப்பட்டு பாரு. ஆப்ரஹாம் லிங்கனா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
அதாவது அன்னை காங்கிரஸ் இல்ல முடிச்சிடறேன் நான் முழுமையா ஒரு நிமிஷம் கொடுங்க எனக்கு.
சொன்னது யாரு?
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அடச்சி சுமாரியா.
I am speaking, no cross speaking. Sit down please.
அதாவது நீங்க தலையும் புரியாம வாழும் புரியாம வெட்டி ஒட்டின்னு கேட்பீங்க, பதில் சொல்லணுமா?
இல்ல இல்ல, அதை சொன்னது யாருன்னு மட்டும் சொல்லுங்க.
கோவம் வந்துருச்சு.
இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
தெளிவா ஒரு கேள்வி கேக்குறேன். நான் எங்க தலையில இல்ல, எனக்கு புரியுது. உங்களுக்கு கேள்வி புரியுதுன்னா கேளுங்க, நான் திரும்ப அந்த கேள்வியை கேக்குறேன். இதுக்காக தலையவும் பாலையும் ஒட்டி கேக்குறேன். நீங்க
I am speaking, no cross speaking. Sit down please.
இல்ல, இனப்படுகொலை நடந்த மாநிலத்துல நல்லாட்சியும் நடக்கும் அப்படின்னு திரு சீமான் சொல்லலாம். ஆனா மற்றவர்கள் சொன்னா தவறு.
ஏன்டா அப்படி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
திருமிகு ஜெயலலிதாவை ஊழல்வாதி நீங்க விமர்சிச்சது இல்லையா? அவங்கள போய் கோட்டையில நீங்க போய் பார்க்கலையா?
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே, விரலத்தாண்டா தொட்டேன். தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
சந்திப்புங்க, நாங்க ஆதரிச்சோமா ஜெயலலிதாவோட நிலைப்பாடு எல்லாத்தையும் ஆதரிச்சோமா?
முதலமைச்சரும் பிரதமருமான சந்திப்பா பார்க்கணும்.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
எங்க சக்திக்கு மீறி நாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா சீமான் அண்ணன் வந்து அந்த கொள்கையில இருந்தும் அவருடைய நிர்வாக திறமையோட வீக்னஸுக்கும் எங்களுக்கு வந்து அதுல இருக்க முடியல.
இது என்ன புதுசா நடக்குது? அதான் டெய்லி நடக்கிறதாச்சே. இப்படி விட்டா நம்ம கட்சிக்கு அழுக்கு.
செயலாளர் சொல்றதுதான் கரெக்ட். செயலாளரே, இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும். உடனே பொதுக்குழு கூட்டி ஆகணும்.
பொதுக்குழு கூட்டிட்டேன், கூப்பிடியா தலைவரே.
ஓ மாமன் மச்சான் யாராவது இருந்தா சொல்லு, அடுத்த மாசம் சந்தா பணம் வாங்கி அவங்களுக்கு ஏதாவது செய்யற.
8% வாக்கெடுக்கு 15 வருஷம் ஆயிருக்கு. 35% வாக்கெடுக்குன்னா 500 வருஷம் ஆகணுமா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எதுக்குமே அவர் செவி கொடுக்கவே இல்லை. எது பேசினாலும் ஏன் கட்சிடா வெளியே போடா, இதுதான் அவருடைய தீர்வா இருக்கு. எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க. அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாம்னா அவரா பூத்துல போய் ஆள் போட்டாரு, இல்ல அவர் துண்டறிக்கை கொடுத்துட்டு அலைஞ்சாரா, இல்ல அவர் போஸ்டர் ஓட்டினாரா? எல்லாரும் அவருக்காக போட மாட்டான்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இப்ப எங்க ஊருக்கு போனீங்கன்னா அவருக்காக ஒரு ஓட்டு கிடையாது, எல்லாமே எனக்காக போட்ட ஓட்டு. அவர் ஊர்லயே அப்படிதான் இருக்கும். ஏன்னா மக்கள் எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி கேட்காங்க. எந்த இடத்துலயும் மேடையில நாகரிகமா பேச மாட்டேக்காரு, மரியாதையா பேச மாட்டேக்காரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நம்மளுடைய பேச்சிலேயாவது ஒரு கனிவு இருக்கணும், நம்மளுடைய செயல் திட்டத்துல ஒரு உறுதி இருக்கணும், நம்மளுடைய கொள்கையில இருந்து உறுதி இருக்கணும். காலையில விஜய தம்பி தம்பி அன்பு தம்பி ஆரூர் இளவல் அன்பு தளபதி ஆசை தளபதி எல்லாம் சொல்ல வேண்டியது. மறுநாள் காலையில பார்த்தா ரோட்ல அடிபட்டு செத்து போவாங்க.
தலைவர் பிரபாகரன் சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து ரஜினி வீட்டுல போய் கையை கட்டி நிக்கார்.
சங்கி
கையை கட்டி நிக்கார். அப்போ அவர் என்ன சொல்லுவாரு? சங்கி அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க, நாளைக்கு எங்களையும் சங்கின்னு சொல்ல வைக்கலாம். ஒரு மறுநாளே என்ன சொல்லுவார், மேடம் என்னைய பத்தி ஏன்டா சங்கி இங்கேங்க. அப்ப சரி, இவர் வந்து அவர் என்ன குழப்பத்துல இருக்காரா, இல்லைன்னா என்ன ஆச்சு அவருக்கு என்னங்கிறது எங்களுக்கு புரிய ஒன்றும் பிடிபடலை.
ஹலோ ஹலோ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரிங்களா?
ஆமாங்க.
இந்த தேங்காய் முத்துனா மாதிரி இங்க ஒரு பைத்தியம் முத்தி போயிருக்குது, அதை நீங்க வந்து கையோட கூட்டு போயிருங்க.
நீங்க யார் சார் பேசுறது?
அதே முத்துன பைத்தியம் தான்.
உடனே வேனோட வரோம்.
நமக்கு இந்த கோட்டை மாட்டிக்கிறது, உங்க ரூல்ஸுக்குள்ள கோடு போட்டு இப்படி நடக்கிறது, இதெல்லாம் எனக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நான் தெருவுல இருந்து வந்தவன் மாமே, அங்க ரூல்ஸ் எல்லாம் கிடையாது.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
ஆளுக்கு ஒரு கட்டை கையில் எடுத்தது என் கூட வாங்க. நான் வெட்டும் போது என் கூட சேர்ந்து அடிச்சு காலி பண்ணிருங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு முதல் டியூட்டி. வாங்க.
நான் வர்றதுக்கு முன்னாடி பிரபாகரன் எல்லாம் பயங்கரவாதி தானே.
இவ்வளவு தண்ணியில என்ன புழு புழுகிறாயா இவன்?
இன்னைக்கு தானே தலைவர் எங்க அண்ணன் எங்க பெரியப்பா அப்படின்னு குழந்தையெல்லாம் சொல்லுது.
இல்ல போடா, போடா, இல்ல வேணாம்யா.
போடா. கோபால இங்க வா, இங்க வா.
ஐயா,
இங்க வாங்க.
என்னங்க ஐயா?
நீ எங்கடா வர்றீங்க? நீங்க வர்ற.
ஐயா கூப்பிடுறாரு.
அவர் கூப்பிட்டு வந்துடுறா நீ.
அன்னைக்கு நீ கூப்பிட்டு வந்தல்ல.
டேய்.
இல்ல, அன்னைக்கு அவருக்கான மதிப்பு இருந்துச்சு.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.